VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த மு க ஸ்டாலின் குடும்பம் எவ்வளவு ஒரு கேடுகட்ட குடும்பம் என்பதற்கு சமீப காலங்களாக நடந்து வரக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட குடும்பமாக இருக்கிறது என்பது உங்களுக்கு வந்து புலனாகும். கருணாநிதியின் மூன்றாவது மனைவியின் மகனான மு க முத்து அவர்கள் இறந்த பிறகு ஒரு 2 தினங்களுக்கு பிறகு நானும் அவரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்து நடக்குது. அந்த புத்தக வெளியீட்டு விழா, அந்த புத்தகத்தை வந்து யார் எழுதுனா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா துர்கா ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின். ஒன்னும் அவங்க ஒன்னும் பேப்பரும் பேனாவும் கையில வச்சுக்கலாம் எழுதல. ஒரு ஆளை வேலைக்கு வச்சு இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னாக்கா அவங்க கோர்வையா கோத்து அதை ஒரு புத்தகமான வடிவில கொடுப்பாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழாவுல மேடையில் ஏறி துர்கா ஸ்டாலின் என்ன பேசுறாங்கனாக்க, எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து கலந்து கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு பக்க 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 அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே மேடையில படிச்சிருப்பாங்க. அந்த வீடியோ எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. அடடா, என்ன ஒரு குடும்பம், என்ன ஒரு அற்புதமான குடும்பம் அப்படின்னு வந்து கொத்தடிமைகள்லாம் சிலாகிச்சிருப்பாங்க. அதே மேடையில வந்து இன்பநிதி ஸ்டாலின், அடுத்த இவங்க கழுவி விடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அடுத்த உருவாக்கப்பட்ட தலைவர் இன்பநிதி ஸ்டாலினும் அதே மேடையில தோன்றியிருப்பார். அது ஒரு சம்பவம், சரிங்களா? அந்த ஒரு சம்பவம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 தினங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அவங்களுடைய அம்மா, அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து வருகை தந்திருந்தாங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் மேடையில் ஏறி என்ன தெரியுமா பேசியிருக்காரு? எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியில், எப்படி எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியில் இந்த விழாவிற்கு வருகை தந்த முதலமைச்சரின் துணைவியாரே அப்படின்னு அவங்க அம்மாவையே, முதலமைச்சரின் துணைவியாரே உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன், நன்றி அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதுல என்ன ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்னாக்க, துணைவியார் மனைவியார் இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மனைவியார் அப்படின்னாக்க முறைப்படி தாலி கட்டியவர்கள் தான் மனைவி. துணைவியார்னா மனைவிக்கு பிறகு அடுத்த துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் அவர்கள் துணைவியார். இப்போ துர்கா ஸ்டாலினை உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருனாக்க, துணைவியார் அவர்களே, முதல்வரின் துணைவியார் அவர்களே அப்படின்னு மேடையில பேசியிருக்காரு. அப்போ மனைவியார் மு க ஸ்டாலினுடைய மனைவியார். அப்போ துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து துணைவியார் அப்படின்னாக்க மனைவியார்னு ஒருத்தர் இருக்கும்ல, யார் அந்த மனைவியார்? அப்போ மனைவியாருக்கும் துணைவியாருக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு தற்குறியை தான் இன்றைக்கு துணை முதல்வராக அமர்ந்திருக்கிறாரா என்ற கேள்வி இயல்பா எழும்புதுல. அப்போ மனைவியார் அப்படின்னா என்ன, துணைவியார் அப்படின்னா என்ன என்பதை தயவு செய்து யாராவது இந்த திமுக கொத்தடிமைகள் போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விளக்குங்க. அப்போ மனைவியார் துணைவியார் என்று வித்தியாசம் தெரியாம தன்னுடைய தாயையே இவர் என்ன பண்றாருன்னா துணைவியார் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கணும். எப்படி துர்கா ஸ்டாலின் அவர் வெளியிட்ட அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவங்க வரவேற்கிறாங்க. உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட விழாவிற்கு வருகை தந்த துர்கா ஸ்டாலினை அவங்க பையன் அவங்கள வரவேற்கிறாங்க.
அம்மா மகனை வரவேற்பதும், மகன் அம்மாவை வரவேற்பதும், அடுத்து அப்பாவை வரவேற்பதும், அப்பா மகனை வரவேற்பதும், அப்பா பேரனை வரவேற்பதும், பேரன் அம்மாவையும் அப்பாவையும் தாத்தாவையும் அம்மாவையும் வரவேற்பதையும், இதையெல்லாம் நிகழ்ச்சிகளாக வைத்துக் கொண்டு இதுதான் அரசியல். திமுக குடும்பம் சந்தோஷமா இருக்குது. அவன் ஒரு குடும்பம் தான் தமிழ்நாட்டுல ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்குதுன்னா அது மு க ஸ்டாலின் குடும்பம் தான். எல்லா நிகழ்வுக்கும் போயிட்டு அம்மாவை பிள்ளை வரவேற்பார், பிள்ளையை அம்மா வரவேற்பார், மாத்தி மாத்தி அவங்க குடும்பத்துக்குள்ள அவங்களே வரவேற்றுக்குவாங்க, அவங்களுக்கு அவங்களே நன்றி சொல்லிக்குவாங்க. அவங்க மட்டும்தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு குடும்பம்னாக்கா அது மு க ஸ்டாலின் குடும்பம் தான். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மற்ற குடும்பம்லாம் வரி உயர்வால் கஷ்டப்படுது. கரண்ட் பில் ஏத்தனதால கஷ்டப்படுது, சொத்து வரி ஏத்தனதால கஷ்டப்படுது, அப்புறம் தண்ணி வரி ஏத்தனதால கஷ்டப்படுது, டாஸ்மாக் விலை மதுபானங்கள் விலை உயர்வால் கஷ்டப்படுது. அப்ப தமிழ்நாடு முழுக்க எந்த ஒரு குடும்பமும் மகிழ்ச்சியாக கிடையாது. கண்ணீரில் தத்தளிக்கு கொண்டிருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் குடும்பம் மட்டும் படோபட்சமாக விழாக்களை ஏற்பாடு செய்து மிக சந்தோஷமான ஒரு குடும்பம்னாக்க அது மு க ஸ்டாலின் குடும்பம் தான். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்லுவாங்கல்ல, திமுக என்றால் ஒரு குடும்பம் தான், கழகம் தான் எங்கள் குடும்பம்னு. அப்படிலாம் கிடையாது. திமுக குடும்பம்னா அது மு க ஸ்டாலின் குடும்பம் மட்டும்தான். ஏன்னா அந்த தொண்டெல்லாம் இன்னைக்கு கோமணம் கூட இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை. அப்போ இது போன்ற ஒரு கேடுகட்ட சூழலெல்லாம் நாம திமுக குடும்பத்துல மட்டும்தான் பார்க்கவே முடியுமே தவிர வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு அதிமுக தலைவர்களை பாருங்க, அவர்களுடைய மனைவிகளையோ அவர்களுடைய பிள்ளைகளையோ கொண்டு வந்து இந்த மாதிரிலாம் ஓப்பனா பொதுவெளியில வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விழாக்கள்லாம் எடுத்து கொண்டாடிட்டு இருக்க மாட்டாங்க. இன்னைய வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனைவி யாருன்னு யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். அவர் பொதுவெளியில அரசியல்கள்ல எதுலயாவது கலந்துக்கிறாரா? சொல்லுங்க பாப்போம். ஆனால் மு க ஸ்டாலின் அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் முதல்வரின் மனைவி என்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு முழுக்க எல்லா கோவில்லையும் அத்தனை பக்தர்களையும் நிறுத்தி வச்சுட்டு இவங்க முன்னாடி போலாம், தமிழ்நாட்டுல எந்த நிகழ்வு நடந்தாலும் இவங்க முன்னின்று நடத்தலாம், அரசு கொடுக்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் அவருடைய மனைவி என்ற ஒரே காரணத்துக்காக துர்கா ஸ்டாலின் அவர்கள் அனுபவிக்கலாம். அமைச்சரே எப்படி நம்ம சேகர்பாபு தான், வேற யாரு, இந்து சமய நிலையத்துறை அமைச்சர் இருக்கிறால சேகர்பாபு, அவரே முதல்வருடைய ஸ்டாலின் துர்கா ஸ்டாலின் அவருடைய காலில் விழுந்து அப்படியே தொட்டு தொட்டு கும்பிடுவாரு. அவங்க புடவையை அப்படியே பின்னாடி புடிச்சுக்கிட்டே போவாரு, புடிச்சுக்கிட்டே போய் கார்ல போய் ஏத்தி விடுவாரு. இந்த வேலையெல்லாம் நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கு சேகர்பாபு செய்யறாரு. ஆக மொத்தம் சேகர்பாபு சம்பளம் கொடுக்காத ஒரு வேலைக்காரன், திமுக வீட்டினுடைய மு க ஸ்டாலின் குடும்பத்தினுடைய ஒரு வேலைக்காரனாக இன்றைக்கு சேகர்பாபு இருக்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சேகர்பாபு போன்ற அமைச்சர்கள் எந்த ஒரு பொறுப்பிலும் இல்லாமல் அரசு அதிகாரத்துல இல்லாத துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவிடை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட நபர்களை தான் அந்த வடசென்னை தொகுதி மக்கள் ஓட்டு போட்டு நீங்க அனுப்புறீங்க. பாருங்க, மக்களுக்கு சேவை செய்யணும் திமுக குடும்பத்துக்கு போய் இவர் சேவை செஞ்சுட்டு இருக்காரு, சேலையை பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்காரு. இவரை தான் அடுத்த முறை நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க போறீங்களா? இப்ப தெரியுதுங்களா இந்த மு க ஸ்டாலின் குடும்பம் எப்படி தமிழ்நாட்டுல குதூகலமாக இருக்கிறதுன்னு?
எனவே இது போன்ற கூத்துக்களெல்லாம் இன்னும் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தா இதை விட பெரிய கூத்துக்கள்லாம் பார்ப்பீங்க. ஏற்கனவே ஜல்லிக்கட்டை வேடிக்கை பார்க்க போன இன்பநிதி பிஸ்கட் சாப்பிடும் போது அந்த பிஸ்கட் துகள்கள் தன்னுடைய தொடை மேல விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பவ்யமாக தட்டிவிட்ட காணொலிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ இனிமே வரக்கூடிய காலங்களில் திமுகவினர் போட்டு கழட்டக்கூடிய உள்ளாடைகளை கூட அங்க இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் தர அமைச்சர்கள் துவைச்சு தொங்க விடுவாங்க, துவைச்சு காய வைப்பாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதை பண்ணவங்க பின்புற வாசல்ல போயிட்டு எதை வேணாலும் பண்ணுவாங்க. அப்ப இந்த திமுக குடும்பம் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுல மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்ற அனைத்து குடும்பங்களும் கண்ணீரில் தத்தளித்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நன்றி.